மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் திறந்ததை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா அருகே கொள்ளிடம் ஆற்றின் படுகை கிராமங்களான வெள்ளமணல், முதலமேடு திட்டு, நாதல் படுகை ஆகிய கிராமங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியான இன்று காலை 10:30 மணி அளவில் மயிலாடுதுறை கலெக்டர் மகாபாரதி பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ஆகஸ்ட் 1ஆம் தேதி இரவு 8 மணி நிலவரப்படி கர்நாடக மாநிலத்திலிருந்து காவிரியில் திறக்கப்படும் உபரி நீரின் அளவு 1,70,000 கன அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. ஆனால் கர்நாடக அணைகளிலிருந்து ஏற்கனவே திறந்துவிடப்பட்ட மழை வெள்ள நீர் கர்நாடகா தமிழக எல்லையான ஒகேனக்கல் பகுதியில் நீர்வரத்து வினாடிக்கு 2 லட்சம் கன அடியாக தொடர்கிறது. மேட்டூர் அணையிலிருந்து வினாடிக்கு 1,70,000 கன அடி நீர் திறப்பதால் காவிரி கொள்ளிடம் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று காலை, அதாவது ஆகஸ்ட் 1ஆம் தேதி காலை 10:30 மணி அளவில் அளக்குடி கிராமத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பார்வையிட்ட கலெக்டர் மகாபாரதி கொள்ளிடம் ஆற்று பக்கவாட்டு கரையின் உறுதித்தன்மையினை ஆய்வு செய்து பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் விசாரித்தறிந்தார். தொடர்ந்து வெள்ளமணல், முதலமேடு திட்டு, நாதல்படுகை ஆகிய பகுதிகளில் பொதுமக்களிடம் கலெக்டர் மகாபாரதி பேசியது. கொள்ளிடம் ஆற்றில் உபரிநீர் திறக்கப்பட்டுள்ளதையொட்டி நீர்வரத்து அதிகமாக உள்ளதால் முன்கூட்டியே தங்களது உடைமைகள், கால்நடைகள் மற்றும் படகுகளை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். காவிரி வடிநில பகுதிகளில் தண்ணீர் திறந்துவிடும் போது ஆறுகள், கால்வாய்கள் மற்றும் இதர நீர்நிலைகளில் பொதுமக்கள் யாரும் குளிக்கவோ, நீச்சல் செய்யவோ, மீன்பிடி தொழிலில் ஈடுபடுதலோ அல்லது மற்ற பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம். பொதுமக்கள் தங்களது அத்தியாவசிய உடைமைகள், கல்விச் சான்றிதழ்களை மற்றும் முக்கியமான ஆவணங்களை பாதுகாப்பான இடங்களில் வைத்து கொள்ள வேண்டும். யாரும் ஆபத்து ஏற்படக்கூடிய இடங்களில் நின்று சுயப்படம், அதாவது செல்ஃபி எடுக்க வேண்டாம். தண்ணீர் அதிகமாக வரும் பட்சத்தில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து மக்களை அப்புறப்படுத்தி நிவாரண முகாம்களில் தங்க வைப்பதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் மாவட்ட நிர்வாகம் மூலம் செய்யப்படும் என்றார். அதனைத் தொடர்ந்து ஆச்சாள்புரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுடன் கலந்துரையாடி கற்றல் திறனை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்து மாவட்ட நிர்வாகத்தால் வழங்கப்பட்டுள்ள வினாவிடாய் கையேடுகளை நல்ல முறையில் பயன்படுத்தி பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதனையடுத்து சீர்காழியில் தங்க வைக்கப்பட்டுள்ள மாநில பேரிடர் மீட்புக் குழுவினரை சந்தித்து பேரிடர் மீட்பு கருவிகளை ஆய்வு செய்தார். ஆய்வின் போது மயிலாடுதுறை மாவட்ட எஸ்பி மீனா, சீர்காழி ஆர்டிஓ அர்ச்சனா, நீர்வளத்துறை செயற்பொறியாளர் மாரிமுத்து, உதவி பொறியாளர்கள் சிவசங்கரன், முத்துக்குமார், கூடுதல் மாவட்ட தீயணைப்பு அலுவலர் சீனிவாசன், கால்நடை பராமரிப்பு துணை இயக்குநர் ரவிச்சந்திரன், சீர்காழி தாசில்தார் இளங்கோவன், ஒன்றிய ஆணையர் தியாகராஜன், பிடிஓ உமாசங்கர், ஊராட்சித் தலைவர்கள் ஆனைக்காரன் சத்திரம் கனகராஜ், முதலைமேடு நெப்போலியன், அளக்குடி சாந்தினி ஆகியோர் உடன் இருந்தனர்.